மின் எதிர்ப்பின் அலகு என்ன? சரியான விடை ஓம். சத்தீஸ்கரின் தலைநகரம் எது? சரியான விடை ராய்ப்பூர். எந்த இந்திய மாநிலம் மிகப்பெரிய கடற்கரையை கொண்டுள்ளது? சரியான விடை குஜராத். ஜெட் இன்ஜினை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை பிராங்க் விடில். இந்திய குடியரசுத் தலைவராகுவதற்கு தேவையான குறைந்தபட்ச வயது என்ன? சரியான விடை முப்பத்தி ஐந்து வயது. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? சரியான விடை ரவீந்திரநாத் தாகூர்.